விருதுநகர் மாவட்டத்தில் திமுக மற்றும் பல்வேறு மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஒரே நாளில் அதிமுகவில் இணைந்திருப்பது ஆளும் தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. நேற்று நடைபெற்ற நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji முன்னிலையில் இந்த இணைப்பு நடைபெற்றுள்ளது. விலகிச் சென்றவர்களில் திமுக IT wing அமைப்பாளர் உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்களும் அடங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு குறைந்த காலமே இருக்கும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களிலும் ஆளும் திமுக மற்றும் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் நூற்றுக்கணக்கில் விலகி அதிமுகவில் இணைந்து வருவது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பையும் அதிமுகவுக்கு நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் கட்சி தாவல்கள் ஆளும் கட்சியின் மீதான அதிருப்தியின் வெளிப்பாடாக இருக்கலாம் என அரசியல் நோக்கர்கள் கருத்து கூறி வருவது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.